அவ்வளோதான், ரெண்டே பீஸ் தான். இது கை, இது உடம்பு. அதை எடுத்து துணியை வந்து இப்படி மடக்கணும். இந்த பிரிண்டிங் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரிண்டிங் சைடு வந்து நமக்கு இதுதான் துணி வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படின்னு இது கண்டுபிடிக்கிறதுக்காக உள்ளது. இந்த மேல் பகுதி நல்ல பகுதியில் உள்ள இந்த பிரிண்டிங் வந்து நமக்கு அதுக்கு உதவியாக இருக்கும். இப்படி நாலாக மடிச்சிடுறோமா. இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஏற்கு மாறாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். இதில் வந்து பின்புறம் மடக்கி தைப்பதற்காக இப்போ இதில் பின்பகுதி உயரம். ஒரு அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம தைச்சிடலாம்.